ஹலோ, டுடே என்ன ரெசிபி பார்க்கலாமா? பாகற்காய் பொரியல் கசப்பே இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு டொமேட்டோ கட் பண்ணியிருக்கேன், கடுகு, சீரகம், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி. 2 பாகற்காயை கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை ஹீட் பண்ணிட்டேன். நல்லா ஹீட் ஆன உடனே ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். பாகற்காய் வந்து கசப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து செய்ய மாட்டீங்க. ஆனால் பாகற்காயில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போடுங்க, சீரகம் அரை ஸ்பூன். நல்லா பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்ச ஆனியனை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சுகர் பேஷண்ட்லாம் பாகற்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்க காய்கறிகள் வந்து நிறைய எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிட்டும். இதில் 2 மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு, வெல்லம். இப்போ ஒரு 8 பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதை இந்த எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பூண்டை தட்டி போட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணால் அதனோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். கடையிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பகோடா செய்வாங்க. அதில் இந்த பூண்டு வந்து எண்ணெயில் தட்டி போட்டு வச்சு சூப்பராக வச்சுருப்பாங்க. இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை ஆகட்டும். எண்ணெயிலே வதக்குனா தான் டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமேட்டா நம்ம கட் பண்ணி வச்ச பாகற்காயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 20 மினிட்ஸ் கழித்து இந்த பாகற்காய் வந்து வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா போட்டு வதங்கட்டும். குழந்தைங்களுக்கெலாம் வயிற்றுல வந்து பூச்சிலாம் இருக்கும். அதனால் வந்து வயிற்றுல வந்து ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால் நீங்கள் ஒரு பாகற்காயை கட் பண்ணி ஒரு சொம்பு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு 3 ஸ்பூனாச்சும் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அப்போது வயிற்றுல இருக்க பூச்சிலாம் வெளியே வந்துடும். ரொம்ப நல்லது அந்த மாதிரி கொடுத்தா. பாருங்கள், இப்போ பாகற்காயோட கலரே சேஞ்ச் ஆகிருக்கு. திரும்பவும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடுங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு நல்லா வதங்கணும். அப்போ தான் அதனோட டேஸ்ட்டே வந்து அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்திங்களா, இப்போ கல் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மோஸ்ட்லி நான் நிறைய கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா சால்ட்டே நிறைய பேர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்மளுடைய வெல்லம் போட்டு நல்லா வதக்குங்க. நம்மளுடைய சூப்பரான பாகற்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.